மகன்மேடசு நபர்கள் சேர்ந்து நேற்று கண்டியமாடு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் போக்கூட்டணியின் கண்டி மாவட்ட எம்பி வேலுகுமார் அவர்களை குசல்லாவை பகுதியிலே பணிமறைத்து தாக்குவதற்கு செய்திருக்கின்றார்கள் அவர் மீது தூசண வார்த்தைகளை பயன்படுத்தி பயமுறுத்தி இருக்கின்றார்கள் மக்கள் விருந்தின முறையிலே அவர் தன் கடமை செய்யாமல் திறக்கப்பட்டிருக்கின்றனர் பிறகு அந்த குசல்லாவின் போலீசார் வந்து அவரை பாதுகாப்பை செய்து அவரை காப்பாற்றி தடுத்து நிறுத்தி அடுத்து சென்றிருக்கின்றார்கள் இது குற்றச்சாட்டாகும் இதை செய்திருக்கிற நபர் இளைஞன் தொழிலாளர் காங்கிரசின் உத்தரவிட சொல்லப்படக்கூடிய செல்லவந்த நபராகும் நினைக்கின்றேன் இது ஒரு காளைத்தனம் பிரவுடித்தனம் அதாவது இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் இந்த செயற்பாடு தொழிற்சங்க போராட்டம் அல்ல தொழிற்சங்க போராட்டமா ஒரு காளித்திருமான கேட்க விரும்புகிறேன் உண்மையிலேயே அப்படி கேள்வி இயல்பான கேள்வி பெறுகிறது பதிலாக பார்க்கும் பொழுது உண்மையில் கடைத்திறன் தான் ரவுடித்திறன் காட்டப்படுகிறது இது சம்பந்தமாக வேலுமானவர்களுக்கு உடனடியாக கண்டி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் மாதிரியிடம் புகா செய்யப்படி கேட்டிருக்கின்றேன் அதே போல நாளை மறுநாள் பாராளுமன்றத்தில் இதை சிறப்புரிமை அடிப்படையில் எடுக்கும் கோரி இருக்கின்றேன் அது மட்டுமல்ல சட்ட முன்னர் நான் போலீஸ் துறை அமைச்சர் கட்டிட நாடசனம் இது சம்பந்தமாக புகாரில் இருக்கின்றேன் கடந்த காலத்திலே வன்முறை மூலமாக பாராளுமன்றத்தில் கொல்லப்பட்ட அபரகத்தி அதுபோல் என்ற என்பியின் நிலைமைக்கா வேலுமான அழுகிற கேள்வி என்ப இருக்கின்றேன் கேள்வி அது ஏனென்றால் அரசியல் முரண்பாடுகள் இருக்கலாம் கட்சி முரண்பாடுகள் இருக்கலாம் தொடர்பாக நாங்கள் பதில்களை கூறலாம் கேள்விகளை எழுப்பலாம் அது பிரச்சனை இல்லை ஆனால் அதை தவிர்த்து மது போதையில் எடுப்பத சந்தையப்படும் நபர்கள் அனுப்பி அந்த இடத்திலே அவர் வழி மறைத்து அவருடைய தாக்குதல் தாக்குதல் சம்பவம் நட ஏற்பாடு பார்க்கும் எங்களுக்கு கடும் கவலையாக இருக்கின்றது கோபம் வருகின்றது ஆனால் நாங்கள் வன்மணியாளர்கள் அல்ல உரிமை இருக்கின்றோம் ஆகவே இதை சட்டத்தை ஒழுங்கு நடைபெற்ற கடப்பாடு திருநாடு அவர்களை இருப்பதாக கூறியிருக்கின்றேன் அது மட்டுமல்ல ஜெனரல் அலைவிக்ரம் சிங்க உடனடியாக தலையிட்டு தனது பங்காளி கட்சிக்கு அரசாங்க பங்காளி கூட்டணி கட்சிக்கு எப்படி கண்ணியமாக பொது இடங்களில் நடந்து கொள்ள வேண்டும் போராட்டம் நடத்த வேண்டும் என்பது தொடர்பாக அறுவரை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் இது தேவையாக தொழிலாளர் காங்கிரஸ் விடுமுறை இருக்கிறது ஆயிரத்தி நூறு சம்பளமாக இருக்கலாம் இந்தியா வீட்டு திட்டத்தின் வீடுகளாக இருக்கலாம் தவிர ஏழை பல பிரச்சனை பல்கலைக்கழகமாக இருக்கலாம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை எதிர்ப்பு முடியவில்லை நீங்கள் வாக்குறுதி அது மட்டுமல்லாமல் இது குறிப்பிட்ட தினத்திற்குள்ளே நாங்கள் பாக்கு நிறைவேற்றுவோம் என்று தின கால கடிமையும் அதற்கே நாங்களே நிலையில் கேட்குறோம் துறங்கி இருக்கிறது அந்த காரணத்தினாலே துலங்கி இனிமேலே சென்று அது காரணமாக இல்லாமல் காரணமாக மாட்டு தட்சனின் மீது தாக்குதல் அடைத்துவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு கூட்டமான மாவட்டம் அது மட்டும் இந்த சம்பளங்களை செய்து பொறுத்தவரையும் நாங்கள் தொழில்நுட்ப கூட்டணி சம்பளம் ரிலீஸாகவும் இல்லை கூட்டம் பொது வெற்றி இல்லை நாங்கள் வெளியே இருக்கிறோம் நாங்கள் இத்தோக்காய இருக்கிறது

போலீஸ் சட்டத்தை சார்ந்த அமைச்சர் எடுக்க வேண்டும் அந்த காலத்தின் பொழுது செல்லமோ நபரையும் அவரது மகன்களை உடனடியாக சட்ட ஒழுங்கு ஒரு மக்கள் பிரதிநிதியில் கடமையை செய்வதில் அவர்கள் தடுத்தார்கள் என்றும் தூசத்தில் பயன்படுகிறார்கள் என்றும் அதேபோல போல வன்முறையை புரோகிக்கும் என்றும் இந்த அடிப்படையில் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுகிறேன்